சிவாஜியை விட ஐம்பத்தாறு இன்ச்சு இருக்கிற மோடி பெரிய வீரன் அல்ல யுத்தம் பிஜேபி ஆரம்பித்து விட்டது அமித்ஷா அவர்களே மோடி அவர்களே நீங்கள் பிரதமராக இருக்கலாம் ஆனால் பிறப்பால் சூத்திரன் ஆர்எஸ்எஸ் எஸ் ஒரு நாளும் உங்களை ஒப்புக்கொள்ளாது அது ஆரம்பித்து விட்டது ஆறு சங்கராச்சாரியர்களில் நாலு சங்கராச்சாரியை உங்களை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள் சங்கராச்சாரி இந்து என்றால் நீங்கள் யார் அந்த இந்திய என்கிற பெயரால் எங்களை ஏமாற்ற வேண்டாம் என்பதனால் எல்லோரும் இந்துக்கள் தான் சட்டமன்றம் மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டியது தவறு என்று சொல்வதற்கு இந்தியாவில் எந்த அரசியல் தலைவனுக்கும் நெஞ்சுரமில்லை மன வலிமை இல்லை ஆனால் உச்சநீதிமன்றத்தை தாண்டி நான் அதை ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகின்ற அந்த ஆற்றல் உங்களை கலைஞராக பார்க்கிறேன் அண்ணாவாக பார்க்கிறேன் முத்துவேல் கருணாநிதி லாலி அந்த மகத்தான மனிதராக உங்களை பார்க்கிறேன் எது திராவிட மாடல் என்று சொன்னார் திராவிட மாடல் என்று சொன்னால் சுயமரியாதை ஒன்று சமத்துவம் இரண்டு மாநில சுயாட்சி மூன்று மதச்சார்பின்மை நான்கு தேசிய இனங்களை அங்கீகரிப்பது ஐந்து திராவிடம் என்பது தத்துவம் அந்த தத்துவத்தை வீழ்த்துவதற்கு இந்த மண்ணில் எவனும் இல்லை என்று கலைஞர் வழங்கினார் இரண்டாவது இளைஞரணி மாநாடு நான் வரலாற்றை திரும்பி பார்க்கிறேன் தலைவர் இங்கே அமர்ந்திருக்கிறார் முதல் மாநாட்டிலே அணிவகுப்பை தொடக்கி வைக்கின்ற அந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அந்த உணர்வோடு ஈர உணர்வோடு உங்கள் முன்னால் ஒரு பத்து நிமிடம் நிற்க அனுமதி கேட்கிறேன் இந்த இயக்கத்தை தோற்றுவித்த பேரறிஞர் அண்ணா அவர்களை பற்றி தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார் என்பதை இங்கே போட்டு காட்டினார்கள் வீடியோவாக தலைவர் என்பார் தத்துவ மேதை என்பார் சொல்லாற்றல் சுவைமிக்க எழுத்தாற்றல் பெற்றார் என்பார் மனிதர் என்பார் மாணிக்கம் என்பார் நடிகர் என்பார் நாடக வேந்தர் என்பார் அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நேரமற்றோர் நெஞ்சத்து அன்பாலே அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைத்திடவே அவர் அன்னை தந்தார் என்று கலைஞர் சொல்லுவார் அந்த அண்ணா அவர்கள் தோற்றுவித்த அந்த அவர் இரண்டாண்டு காலம் மட்டும்தான் இருந்தார் அதற்கு பிறகு பொறுப்பேற்றுக் கொண்ட மூதறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டு முதல் மாநாட்டிலே உரையாற்றினார் அண்ணா இருந்த இடத்திலே நான் இருக்கிறேன் யார் அண்ணா நரியும் பரியாய் போனகதை நாரதர் பெண்ணாய் ஆனகதை உரிய குறியை கண்ணன் உடைத்த கதை ஊரார் போற்றிய பழைய கதை எரியில் துரும்பாய் ஆக்கியவர் பெரியார் தந்த பேரறிஞர் என்று அண்ணாவை சொல்லிவிட்டு அந்த இடத்திலே நான் உட்கார்ந்திருக்கிறேன் அண்ணா வெண்ணை நான் சுண்ணாம்பு அண்ணா நான் சுண்ணாம்பு என் பக்கத்தில் இருக்கிற நாவலர் வெற்றிலையானால் என் பக்கத்திலே இருக்கிற பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் பாக்கானால் இந்த தமிழ்நாடு சிவப்பதற்கு நான் நல்ல சுண்ணாமாக இருப்பேன் நான் வெண்ணை அல்ல என்று கலைஞர் தன்னடக்கத்தோடு குறிப்பிட்டார் அவருக்கு பின்னால் இந்த இயக்கத்தை தலைமை தாங்குகிற நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உலக தமிழர்களின் தலைவர் சொன்னார் எனக்கு கலைஞரை போல் எழுத தெரியாது எனக்கு கலைஞரை போல் பேச தெரியாது ஆனால் கலைஞரை போல் உழைக்க தெரியும் என்று சொன்னார் அதையே கலைஞர் முன்மொழிந்தார் உங்களிடத்திலே ஸ்டாலின் இடத்திலே பிடித்தது எது என்று கேட்டால் உழைப்பு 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 என்று சொன்னார் ஆக அண்ணாவுக்கு அடையாளத்தை கலைஞர் சொன்னார் கலைஞர் அவருடைய பிள்ளைக்கு அடையாளத்தை சொன்னார் இன்றைக்கு இந்த இளைஞரணி மாநாட்டை நம்ம ஆறு இளவல் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார் ஆக அண்ணா நிறுவினார் கலைஞர் சுண்ணாம்பு என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை படைத்தார் எனக்கு கலைஞரை போல் எழுத தெரியாது பேச தெரியாது என்று சொல்லி திராவிட மாடல் ஆட்சியை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார் நான் அதற்கு வெளித்தோன்றலாக இருக்கிற ஆறு இளவல் உதயநிதியை பார்க்கிறேன் அண்ணாவுக்கு ஒரு தகுதி கலைஞர் தன்னகரத்தோடு தன்னடக்கத்தோடு தகுதி இன்னும் தன்னை தாழ்த்தி கொண்டு ஒரு மிகப்பெரிய தகுதியை முதலமைச்சர் பெற்று பிறகு இந்த மாநாட்டை நடத்தி நான் நான் பார்க்கிறேன் அண்ணா அல்ல ஏன் என் தந்தையை கூட அல்ல ஆனால் இன்றைக்கு நான் உழைத்துக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடும் நான் அவர் எப்படி பார்க்கிறேன் என்றால் அவருக்கு இரண்டு தகுதி போதும் ஒன்று ஒரு தர்மத்தை பற்றி பேசினார் எதிர்ப்பு வந்தது மண்டியிட மாட்டேன் சிலுவை என்றால் சிறை என்றால் தூக்கி சுமப்பதற்கு நான் பெரியாரின் பேரன் கலைஞரின் பேரன் என் தந்தையின் நடப்பவன் என்று அந்த அந்த இருக்கிறதே தகுதி உங்களுக்கு போதும் பிறகு மசூதி இருந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டியது தவறு என்று சொல்வதற்கு இந்தியாவில் எந்த அரசியல் தலைவனுக்கும் நெஞ்சுரம் இல்லை மன வலிமை இல்லை ஆனால் உச்ச தாண்டி நான் அதை ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகின்ற அந்த ஆற்றல் உங்களை கலைஞராக பார்க்கிறேன் அண்ணாவாக பார்க்கிறேன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மனிதராக உங்களை பார்க்கிறேன் பெரியாருக்கு அந்த ஆற்றல் இருந்தது தண்டனை பெற்றார் பெரியார் உங்களுக்கு எவ்வளவு தண்டனை என்று கேட்டார்கள் பெரியார் சொன்னார் உங்களுக்கு எவ்வளவு மனநிறைவு பொதுமோ அவ்வளவு அவ்வளவு மனநிறைவு பெறுகிற அளவுக்கு நீங்கள் தண்டனை தாருங்கள் என்று சொன்னார் ஆக பெரியார் வழியில் அண்ணா வழியில் கலைஞர் வழியில் தளபதி வழியில் இன்றைக்கு கொள்கை ரீதியாக பயணிக்கிற உங்களுக்கு இந்த நாட்டை ஆள்வதற்கு வேறு என்ன தகுதி வேண்டும் என்கின்ற முன்னாலே வைத்து உங்களை அங்கீகரிக்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன் ஒன்றை சொல்லுவேன் முதல் மாநாட்டிலே பேராசிரியர் முன்னால் பேசினார் தளபதி பேசுகிற போது இந்த மாநாட்டை நடத்துவதற்கு இளைஞரணி செயலாளராக எனக்கு வாய்ப்பினை அளித்த தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் நன்றி என்று சொன்னார் அதற்கு பிறகு பேசிய பேராசிரியர் சொன்னார் மாநாட்டை மட்டுமாடத்தில் ஒப்படைத்தேன் நானும் கலைஞரும் இன்னும் என்னென்னவோ ஒப்படைக்கப் போகிறோம் என்று சொன்ன குரல் இன்றைக்கு மீண்டும் இங்கே எதிரிப்பதாக நான் உணர்கிறேன் அந்த விதத்திலே நம்முடைய விதத்தில் செயலாளரை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்றேன் தலைப்புக்கு வருகிறேன் திராவிட மாடல் ஒன்று தெரியாத தலைப்பு அல்ல திராவிட மாடலை பற்றி மூன்று ஆண்டு காலம் பேசிக் கொண்டிருக்கிறோம் எது திராவிடம் என்றெல்லாம் சொல்லிவிட்டோம் என்ற வெளிநாட்டு அறிஞர் நாகரிகத்தின் கதை திராவிடம் வருகிறது சேஷா ஐயர் திராவிட இந்தியா திராவிடம் வருகிறது அதே போல அதற்கு பின்னாலே வந்த ராகவாச்சாரி வரலாற்றுக்கு முந்தைய பண்டை இந்தியா அந்த புத்தகத்தில் வருகிறது அதற்கு பிறகு குமலையில பட்டர் அதற்கு பிறகு வில்லியம் ஜோன்ஸ் அதற்கு பிறகு மார்க்ஸ் முல்லர் அதற்கு பிறகு கால்டுவெல் இப்படி தத்துவார்த்த ரீதியாக புத்தகத்தை படுத்தி திராவிடம் எது என்று சொல்லிவிட்டு போனார்கள் அது படிப்பு அது அகடமிக் ரிசர்ச் ஆனால் அந்த திராவிடத்தை இன்றைக்கு திராவிடமாக வைத்துக் இயலாத சூழ்நிலை ஏனென்றால் எது திராவிடம் என்றால் நிலை இல்லையா மொழியா பண்பாடா இவற்றையெல்லாம் கடந்து அந்த சொல்லாடல் இன்றைக்கு தேவைப்படுகிறது ஏன் தேவைப்படுகிறது இந்தியாவில் இரண்டு பண்பாடு உண்டு ஒரு பண்பாடு சமஸ்கிருத்தை அடிப்படையாக கொண்ட ஆரிய பண்பாடு அது வடபுலத்திலே இருந்தது விந்தியமலைக்கு அப்பாலே இருந்தது இன்னொன்று தமிழ் தமிழை சுற்றி இருக்கிற கலைமொழிகள் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் தாயே தமிழே உன் உதிரத்தே உதித்திருந்தே ஒன்று பல ஆயிடினும் ஆரியம்போல் உலக வழக்கு அழித்துழிந்து சிதையாகும் சீரிழமை என்று சொன்னார்கள் ஆக கிளைமொழிகளாக இருக்கிற தமிழை அடிப்படையாக கொண்ட திராவிட இனம் இதை இன்றைக்கு மறுக்கிறார்கள் இந்த இரண்டு இனமும் உண்டு என்று நாம் சொல்லவில்லை ஜவஹர்லால் நேரு சொன்னார் அதற்கு பிறகு அம்பேத்கர் சொன்னார் அதற்கு பிறகு வரலாற்று அறிஞர்கள் சொன்னார்கள் எல்லா அறிஞர்களும் சொன்னதற்கு பிறகு ஏன் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிலாசி ஆஃப் இந்துசம் என்கின்ற புத்தகத்தில் இந்த மண்ணில் இரண்டு மொழி அடிப்படையான பண்பாடுகள் இருந்தது அந்த பண்பாட்டு கூறுகளை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும் என்று சொன்னார் சிபி ராமசாமி ஐயர் அதற்கு புத்தகமே போட்டார் ஆக இரண்டு தத்துவ தலங்கள் இரண்டு பண்பாடுகள் இங்கே இருந்தது அது எல்லையாக இருக்கலாம் நில எல்லையாக இருக்கலாம் ஒளியாக இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு நான் பார்க்கிறேன் நம்முடைய முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய தீர்க்க தரிசி எதிரிகள் ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள் நான் சுருக்கமாக சொல்கிறேன் திரிசூலத்தை ஏந்தினார்கள் திரிசூலம் எது நாங்கள் இஸ்லாமிய இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள் ஒரு சூலம் இன்னொன்று வெளியிலே இருந்த கிறிஸ்தவம் அதற்கு நாங்கள் எதிரிகள் மதச்சார்பின்மை என்று சொல்கிறார்களே அதற்கு நாங்கள் எதிரிகள் இது திரிசூலம் என்று காட்டினார்கள் இப்போது வெளிப்படையாக வந்து விட்டார்கள் இந்த திரிசூலத்திற்கு பின்னால இன்னும் இரண்டை சேர்த்தார்கள் என்ன சேர்த்தார்கள் இன்னொரு எம் யார் பகுத்தறிவாதிகள் எம் மார்க்சிஸ்ட் பொது உடமைவாதிகள் அதற்கு பிறகு வந்தார்கள் இப்போது அவர்கள் ஐந்து வைத்திருக்கிறார்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல அதற்கு பிறகு மெக்கால கல்வி முறை வந்துவிட்டது அதற்கு பிறகு பகுத்தறிவாதிகள் எங்களுக்கு எதிரிகள் அதற்கு பிறகு எங்களுக்கு மெக்கால கல்வி முறை எதிரிகள் இவைகள் எல்லாம் எதிரிகள் என்று அவர் சொல்லுகிறார்கள் இவர்கள் எல்லாம் நண்பர்கள் என்று சொல்லுவதற்கு நமக்கு ஒரு தத்துவத்தை நம்முடைய முதலமைச்சர் சொன்னார் எது திராவிட மாடல் என்று சொன்னார் திராவிட மாடல் என்று சொன்னால் சுயமரியாதை ஒன்று சமத்துவம் இரண்டு மூன்று நான்கு தேசிய இனங்களை அங்கீகரிப்பது ஐந்து மிக தெளிவாக இருக்கிறது ஆரியத்தில் ஐந்து சொல்லிவிட்டார்கள் கல்வி முறை எதிரி என்று சொல்லுகிறார்கள் மடையர்களே சங்கத்தமலை எடுத்து படித்து பாருங்கள் நாங்கள் படித்தவர்கள் படித்தவர் எல்லா பெண்களும் படித்தவர்கள் இன்னும் சொல்ல போனால் சங்க தமிழ என்ன சொல்லுகிறது பெண்ணுக்கு எது அழகு குஞ்சை அழகும் கொடுந்தாடை கொட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லவர் யாம் என்று உணர்த்தும் கல்வி அழகு என்று சொன்னார்கள் பெண்ணுக்கு எது அழகு நீண்ட கூந்தலா மறுத்த மார்பகமா அழகிய இடையா அவை அழகல்ல அந்த பெண் படித்திருந்தால் அழகு என்று என் சங்க தமிழ் சொல்லுகிறது இடை வனப்பும் ஈடின் வனப்பும் நடை வனப்பும் நானின் வனப்பும் வனப்பல்ல புடைசூல் கழுத்தின் வனப்பே வனப்பு என்று ஆணுக்கு சொல்லுகிறது ஒரு ஆணுக்கு பெரிய நெஞ்சம் இருக்க புஜம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை கழுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை யானையை போல் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை வீரம் வேண்டும் அந்த சமூகம் காணாமல் போனது எப்போது படித்த சமுதாயம் ஆணும் பெண்ணும் படித்தார்களே அந்த பெண்ணை படிக்காதே சூத்திரனை படிக்காதே பிற்படுத்தப்பட்டவனை படிக்காதே தாழ்த்தப்பட்டவனை படிக்காதே பஞ்சமனை படிக்காதே என்று சொன்ன தத்துவம் எது ஆக ஏற்கனவே இருந்த தத்துவத்தை ஒரு ஆரிய தத்துவம் அளித்தது அந்த தத்துவம் இன்றைக்கு மெக்காலய கல்வி முறை தவறு என்கிறது அந்த மெக்காலய கல்வி முறை ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி வந்ததற்கு பிறகுதான் பல்லன் படித்தான் பறையன் படித்தான் அருந்தையர் படித்தான் நாடார் படித்தார் தேவர் படித்தார் கவுண்டர் படித்தார் செட்டியார் படித்தார் முதலியார் படித்தார் ஏன் பிள்ளைமார்களும் படித்தார்கள் ஆக அந்த மெக்காலய கல்வி முறை நீ எதிர்க்கிறாய் இஸ்லாமியர் இங்கே வந்தார்கள் வெறும் தேவாலயத்திற்காக வரவில்லை கல்வி சொல்லி கொடுத்தார்கள் சுகாதாரம் கொடுத்தார்கள் அவர்களை எதிர்க்கிறாய் பகுத்தறிவாளர்கள் இருக்கிறாய் யார் பகுத்தறிவாளர் இந்த மண்ணில் கடவுள் மறுப்பிற்காக அல்ல கடவுள் மறுப்பு ஏன் சொன்னார் பெரியார் மனிதனுக்கு மனிதன் தொடக்கூடாது கண்ணில் படக்கூடாது பார்த்தால் பாவம் தொட்டால் தீட்டு என்று கொள்கையில் தாண்டவமாடுகிற ஒரு நாட்டை அழிக்காமலோ சண்ட மாறுதத்தால் துகளாக்கப்படாமலோ சமுத்திரம் பொங்கி எழுந்து மூழ்க செய்யாமலோ பார்த்ததற்கு பிறகும் கடவுள் இருக்கிறார் என்றால் நான் எப்படி நம்புவது என்று கேட்டவர் பெரியார் பெரியாருக்கு கடவுளோடு கோபம் இல்லை பெரியாருக்கு கோபம் இந்த கடவுளின் பெயரால் என்னை படிக்க விடாமல் செய்திருக்கிறாய் இந்த கடவுளின் பெயரால் எனக்கு பண்பாடு இல்லாமல் அந்த அந்த கோபம் இன்றைக்கு நாம் எந்த எம் எம் என்று ஐந்தையும் ஆதரிக்கிறோமோ செய்திருக்கிறார் அவர்கள் எதிர்க்கிறார்கள் என்றால் பகைவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள் அந்த பகைக்கு பெரியார் பேசினார் அண்ணா பேசினார் திராவிடம் எது என்று சொன்னார் பெரியார் திராவிடம் என்று ஏன் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன் என்று சொன்ன போது நான் அதிகம் படிக்காதவங்க நான் திராவிடம் காரணங்க வேற எந்த வார்த்தை கொடுத்தாலுங்க ஆரியர்கள் பார்ப்பனர்கள் உள்ள வந்துடுறாங்க பெரியார் சொன்னது நான் வேறு வார்த்தைலாம் பார்த்தேங்க தமிழன்னு சொன்னா அவனு வந்துடுறாங்க வேற எந்த வார்த்தை சொல்லி எனக்கு தெரியலைங்க நான் படித்தவர்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி பெரியார் சொன்னார் திராவிடம் என்கின்ற வார்த்தைதான் ஆரியர்களை வெளியே வைத்து சூத்திரர்களை பஞ்சவர்களை தமிழர்களை ஒன்றாக ஆக்கக்கூடிய ஒரே சொல் என்று பெரியார் சொன்னார் அந்த பெரியார் சொன்ன வரையறையை தாண்டி அண்ணா சொன்னார் பி ப்ளாங்க் டு ரவுடியன் ஸ்டாக் என்று நாடாளுமன்றத்தை சொன்னார் அந்த வரையறையை தாண்டி திராவிடம் என்பது ஒரு தத்துவம் அந்த தத்துவத்தை வீர்த்துவதற்கு இந்த மண்ணில் எவனும் இல்லை என்று கலைஞர் அந்த தத்துவத்தை தாண்டி எல்லையை தாண்டி மொழியை தாண்டி பண்பாட்டை தாண்டி திராவிட மாடல் என்றால் சட்டசபையிலே பதிவு வைத்திருக்கிறார் மூன்று பகு மனசார்பின்மை நான்கு தேசிய இனங்களின் உரிமையை அங்கீகரிப்பது ஐந்து இந்த ஐந்தும் தான் திராவிட மாடல் என்றால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மாநாடு திராவிட மாடல் மாநாடு என்றால் இது தமிழ்நாட்டுக்கான மாநாடு அல்ல இன்றைக்கு இந்தியா முழுக்க இது தேவைப்படுகிறது இந்தியா முழுக்க தேவைப்படுகிறது மம்தா பானர்ஜி இருக்கிறார் இந்த ஆட்சியை முடிக்க வேண்டும் கொக்கரிக்கிறார் ஆயுதத்தை எடுக்கிறார் அறிவாலயத்தை ஒரிசாவிலே போகிறார்கள் பக்கத்திலே பஞ்சாப் இருக்கிறது பக்கத்திலே டெல்லி இருக்கிறது என்ன ஆயுதத்தை எடுப்பது என்று தெரியவில்லை ஆரியத்தை வீழ்த்த வேண்டும் நச்சரவத்தை வீழ்த்த வேண்டும் என்றைக்கு மதம் தேசியமானது கேட்பதற்கு யாருக்கு யோகி இருக்கிறது ஒரு மொழி தேசியமாகலாம் நான் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் இன்றைக்கு இந்து தேசியம் என்று சொல்லுகிறார்கள் இந்து தேசியம் எப்போதாவது உண்டு மதத்தின் பெயரால் ஒரு தேசியம் உலகத்தில் இருந்ததே இல்லை சவால் விடுகிறேன் இருக்கிற மாநிலம் பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஏன் பிரிந்தது அந்த தவறை சவார்கரால் ஜின்னா செய்தார் சொன்னார் இந்து தேசியம் என்று சொன்னார் நீ இந்து தேசியம் என்று சொன்னால் நான் இஸ்லாம் தேசியம் என்று சொல்லுவேன் மதம் ஒரு தேசியமாக ஜின்னா நாட்டை பிரித்தார் பாகிஸ்தான் பிரிந்தது பாகிஸ்தான் பிரிந்த ஓராண்டில் ஜின்னா டாக்காவுக்கு போகிறார் கிழக்கு பாகிஸ்தானுக்கு போகிறார் ஒரே மதம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ஆனால் மேற்கு பாகிஸ்தானிலே பிறந்த ஜின்னாவுக்கு உருது தாய்மொழி கிழக்கு பாகிஸ்தான் இருக்கிறவர்களுக்கு வங்காளம் தாய்மொழி அந்த நாட்டுடைய பிரதமர் சுதந்திரத்துக்காக போராடி நாட்டை பிரித்து துண்டாடியவர் இந்தியாவுக்கு எப்படி தேசபிதா காந்தியோ அதை போல பாகிஸ்தானுக்கு தேசபிதா ஜின்னா அந்த ஜின்னா டாக்காவுக்கு போகிறார் உறுதியே பேசுகிறார் ஒரு இளைஞன் எழுந்து சத்தம் போடுகிறார் பிரதமர் அவர்களே பேசுவதாக இருந்தார் என் தாய்மொழியில் பேசு என் வங்க மொழியில் பேசு என் தங்க மொழியில் பேசு என்று சொன்ன போது அவன் அடி அடக்கி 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 அமிழ்த்து கடத்தப்பட்டான் அப்படி கிடத்தப்பட்ட அந்த சிறிய இளைஞன்தான் கால ஓட்டத்தில் வரித்து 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 இருபது ஆண்டுகளுக்கு பிறகு வங்காள தேசத்தை பிரித்து இது வங்காள தேசம் என்னுடைய தேசம் என்று கிழக்கு பாகிஸ்தானை பிரித்தான் முஜிபூர் ரஹிமான் நார்வே ஸ்வீடன் இரண்டு நாடு கிறிஸ்துவத்தை இருக்கிறது தேசியம் வந்ததா பாகிஸ்தான் பிரிந்தது ஏன் கிழக்கு பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் மதம் ஒருபோதும் தேசியம் ஆகாது மொழிதான் தேசியம் ஆகும் இன்னும் சொல்ல போனால் இந்திய தேசியம் என்பதே கட்டமைக்கப்பட்டது யாருக்கு எதிராக இஸ்லாம் வெள்ளைக்காரருக்கு எதிராக கட்டப்பட்ட தேசியம் அந்த தேசியத்தை பெரியார் ஒப்புக்கொள்ளவில்லை தேசியம் கற்பிதம் என்று சொன்னார் தேசிய கொடியன் கோமனத்துணி என்று சொன்னார் தேசிய கொடியை எரித்தார் காந்தி படத்தை எரித்தார் இவருக்கெல்லாம் காரணம் தமிழ் தேசியம் தமிழன் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் எனவே நண்பர்களே இன்றைக்கு இந்து தேசியம் என்கிற பெயரால் இல்லாத தேசியத்தை எப்படி பாகிஸ்தானிலே மதவாத தேசியம் பொய்யோ எப்படி நார்வேயிலே டென்மார்க்ல பொய்யோ ஏன் இப்போது இங்கிலாந்திலே எல்லா நாடுகளும் கிறிஸ்தவ நாடுகள் அந்த கிறிஸ்தவ நாட்டிலே இங்கிலாந்து ஏன் பிரிந்தது ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து யூரோப் ஒன்றியத்தில் இருந்து யூரோப் இருந்து இங்கிலாந்து பிரிவதற்கு காரணம் ஏன் ஒரே மதம் தானே இருந்திருக்க வேண்டியதானே எப்போதும் மதம் தேசியமாகாது அந்த கற்பிதத்தை இன்றைக்கு மீது திணிப்பது மட்டுமல்ல இந்தியா மீது அதை கட்டுப்படுத்துகின்ற ஆற்றல் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே தலைவன் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த இயக்கத்தை இந்த தலைவனை போற்றி பாதுகாப்பதற்கு இளைஞர் படை இருக்கிறது அந்த படையினுடைய தலைவராக ஆறு நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் யுத்தம் பிஜேபிக்குள்ளேயே ஆரம்பித்து விட்டது யுத்தம் பிஜேபிக்குள்ளேயே ஆரம்பித்து விட்டது காலையிலே பேசிய அருள்மொழி சொன்னார் மராட்டிய வீரன் சிவாஜி மிகப்பெரிய வீரன் எதிர்கொண்டான் அவனுக்கு மகளாபேசம் செய்ய முடியாது என்று சொல்லி அன்றைக்கு காகப்பட்டர் பிராமணர்கள் ஆரியர்கள் என்ன காரணம் நான் வெற்றி பெற்றேன் எனக்கு ஏன் முரு மகுடம் தரிக்க தயங்குகிறேன் என்று கேட்ட போது நீ சூத்திரன் நீ சூத்திரன் நாடாளக்கூடாது கூடாது சத்திரியன் தான் ஆள வேண்டும் என்று சொன்ன போது அந்த நாடு வீணாக போய் பஞ்சத்தில் தேய்ந்து போய் ஒரு முடிவு ஏற்பட்டது சிவாஜிக்கு நான் இப்போது சொல்லுகிறேன் சிவாஜியை விட ஐம்பத்தாறு இஞ்சி இருக்கிற மோடி பெரிய வீரன் அல்ல சிவாஜியை விட அமித்ஷா பெரிய வீரன் அல்ல நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் உங்களுக்கான மருந்து இங்கே இருக்கிறது அமித்ஷா அவர்களே மோடி அவர்களே நீங்கள் பிரதமராக இருக்கலாம் ஆனால் பிறப்பால் சூத்திரன் ஆர்எஸ்எஸ் ஒரு நாளும் உங்களை ஒப்புக்கொள்ளாது அது ஆரம்பித்து விட்டது ஆறு சங்கராச்சரியனில் நாலு சங்கராஜரி உங்களை ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள் சங்கராச்சார் இந்து என்றால் நீங்கள் யார் அந்த இந்து என்கிற பெயரால் எங்களை ஏமாற்ற வேண்டாம் என்பதால் எல்லோரும் இந்துக்கள் தான் சட்டமன்றத்தில் சட்ட சட்டப்படி அண்ணன் துரைமுருகன் இந்து ஆனால் வன்னி என்று சொன்னீர்கள் பக்கத்தில் இருக்கிற நேர் இந்து ரெட்டியார் என்று சொன்னீர்கள் பக்கத்தில் இருக்கிற ஐபி இந்து தேவர் என்று சொன்னீர்கள் எங்களை சாதியால் பிரித்தீர்கள் ஆனால் மதத்தால் ஒன்று வாக்க நாங்கள் ஒன்றாக இருக்க விரும்புகிறோம் சட்டப்படி ஆனால் நீங்கள் சொல்ற இந்துக்கள் நாங்களாக இருக்க விரும்பவில்லை அந்த இந்து மத தேசியம் எங்களுக்கு தேவையில்லை எங்களுக்கு திராவிட தேசியம் தமிழ் தேசியம் அந்த பிதாமனாக இருக்கிற எங்களுடைய முதலமைச்சர் இந்தியா முழுக்க அந்த தேசியத்தை கொண்டு செலுத்துவார் இருபத்தி நாலிலே மத தேசியம் ஒழிக்கப்பட்டு எல்லா தேசிய இடங்களுடைய ஆட்சி அமையும் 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 என்பதற்கான உத்தரவாதம் இந்த மாநாடு என்று சொல்லி உங்களை வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்